அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அருமையான ஒரு 1.5 ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர்லேயே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ஃபென்சிங் வண்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஃபென்சிங் வண்டி கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. மொத்த ஏரியா 1.5 ஏக்கராங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்க, பக்கத்துல பாருங்க, தோப்பு தானுங்க. குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க. பாருங்க, இந்த போர்வெல். இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி வந்துருங்க. இந்த மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்துருங்க. தடம்னு பார்த்தா ரோட்டிலிருந்து ஒரு 30 அடி தடம்ங்க. நம்ம காட்டிலேருந்து மறுபடியும் அந்த காட்டுக்கெல்லாம் இதுதான் தடமுங்க. கரெக்டாக ரோட்டிலிருந்து 30 அடி தடமுங்க. மொத்த ஏரியா 1.5 ஏக்கருங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி குடிமங்கலத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 72 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு போர்வெல் வந்துருங்க, சுற்றி ஃபென்சிங் வந்துருங்க. டைமண்ட் கிணத்துக்கடவு கல் போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு கேட்டோடு வச்சுருக்குறாங்க. ரோட்டிலிருந்து பார்த்தா 30 அடி தடமுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தானுங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்த ஏரியா 1.5 ஏக்கராங்க. மொத்த விலையாக 72 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரேங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9965059415. நன்றி, வணக்கம்.